ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புத்திர பாக்கியம் அருளும் புத்ரதா ஏகாதசி விரத மகிமை பற்றி பார்க்கலாம். புத்ரதா ஏகாதசி விரத மகிமை. அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணனின் பாதார விந்தங்களில் நமஸ்கரித்து ஸ்ரத்தையுடனும் பணிவுடனும் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஹே சச்சிதானந்த பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணா, இப்பொழுது புத்ரதா ஏகாதசியை பற்றி கூறுங்கள் என்று வேண்டி நின்றான். இந்த ஏகாதசியின் மகத்துவம், அதன் பெயர், அன்று வழிபட வேண்டிய தெய்வம், விரத வழிமுறைகள் இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக உபதேசிக்க வேண்டும் என்றான். அர்ஜுனனின் வேண்டுகோளை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், ஹே ராஜனே, புத்திரதா ஏகாதசி விரதத்திற்கு சமமான விரதம் வேறு எதுவும் இல்லை. இந்த விரதம் மேற்கொள்வதால் கிட்டும் புண்ணிய பலனானது ஒருவரை தபஸ்வியாகவும் வித்வானாகவும் மற்றும் தனவானாகவும் ஆக்கும் வல்லமை பெற்றது. இந்த ஏகாதசியின் மகிமையை கூறும் பிரசித்தி பெற்ற கதையை உனக்கு கூறுகிறேன், கவனத்துடன் கேளென்றார். ஒரு சமயம் பத்ராவதி நகரில் சுகேதுமான் என்னும் பெயர் கொண்ட ராஜன் ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அவன் மனைவியின் பெயர் ஷௌவியா. அவளுக்கு அவளுக்கு குழந்தை இல்லாததால் அதை பற்றிய கவலையில் சதா சர்வ காலமும் கவலையுடன் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள். ராஜாவின் மனதையும் குழந்தையில்லா குறையும் தனக்கு பிறகு தனக்கும் தன் மூதாதையர்களுக்கும் யார் பிண்டதானம் அளிப்பர் என்ற கவலையும் மிகவும் வருத்தி கொண்டிருந்தது. அவனின் மூதாதையர்களும் இவனுக்கு பிறகு யார் தங்களுக்கு பிண்டம் வழங்குவர் என்றே கவலையால் அழுது கொண்டே அவன் வழங்கிய பிண்டத்தை பெற்றனர். ராஜாவை சுற்றியிருந்த உற்றார், உறவினர், மந்திரி, நண்பர், ராஜ்யம், யானை, குதிரை எதுவும் அவனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. இதற்கான ஒரே காரணம் புத்திரன் இல்லை என்பதுதான். புத்திரர் இல்லாமல் பித்ரு மற்றும் தேவர் கடனிலிருந்து விடுபட இயலாது. குழந்தை செல்வம் இல்லா வீட்டில் எப்போதும் இருட்டு குடிகொண்டிருக்கும் என்று வேதனைப்பட்டான். இப்படியாக ராஜா சுகேதுமான் இரவு பகல் இதை பற்றிய சிந்தனையுடனேயே குழம்பி தவித்துக் கொண்டிருந்தான். இதே சிந்தனையில் ஒரு நாள் மிகவும் துக்கமடைந்து தன் உயிரை தியாகம் செய்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றியது அவனுக்கு. ஆனால் அதை கைவிட்டான். ஏனெனில் தற்கொலை செய்வது மிகவும் கோழையான செயல். அது மட்டுமல்ல, மிகவும் பாவகரமான செயலும். ஆதலால் அத்தகைய எண்ணத்தை கைவிட்டான். ஒரு நாள் இதே சிந்தனையில் ஆழ்ந்து குதிரையில் அமர்ந்து ஒரு காட்டை நோக்கி பயணித்தான். ராஜா குதிரையில் பயணத்தின் இறுதியில் ஒரு காட்டை அடைந்தான். அந்த காட்டில் பட்சிகளையும் மரங்களையும் கண்டுகொண்டே பயணித்தான். அந்த காட்டில் மிருகங்கள், சிங்கம், குரங்குகள், பாம்புகள், புலி இவையெல்லாம் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை கண்டான். யானைகள் தன் மனைவி மற்றும் குட்டிகளுடன் ஆனந்தமாக சஞ்சரிப்பதை கண்டான். அந்த காட்டில் ராஜா வெகு தூரத்தில் சிங்கத்தின் கர்ஜனை சப்தத்தையும் அழகிய மயில் தன் குடும்பத்தாருடன் குதூகலமாக நடனமாடுகின்ற காட்சியையும் கண்டான். அந்த காட்டில் சந்தோஷமான காட்சிகளை கண்டதும் தான் ஒருவன் மட்டும் ஏன் புத்திரபாகியம் இல்லாமல் போனோம் என்ற கவலையால் ராஜாவின் துக்கம் அதிகமாயிற்று. இதே சிந்தனையில் நேரம் போனதே தெரியவில்லை. மத்தியான வேளையாகிவிட்டதால் பசியும் தாகமும் ராஜாவை வருத்தியது. அநேக யக்ஞங்கள், பிராமணர்களுக்கு மதுரமான போஜனம் இவையெல்லாம் செய்தும் எனக்கு ஏன் இந்த துக்ககரமான நிலை ஏற்பட்டது என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். இதற்கான காரணம் என்ன? யாரிடம் சென்று என் நிலைமையை சொல்வேன்? யார் என்னுடைய அவஸ்தையை கேட்பர் என்று பலவிதமான எண்ணங்களால் அலைக்கழிக்கப்பட்டான். இப்படி சிந்தனையின் வசப்பட்ட ராஜா தாகத்தால் தவிக்க ஆரம்பித்தான். தொண்டை வறண்டு போனதால் குடிநீரை தேடி அலைந்தான். தேடிக்கொண்டே வந்தவனுக்கு சற்று தூரத்தில் தாமரை மலர்கள் நிரம்பிய ஒரு குளம் தென்பட்டது. நாரை, அன்னம், முதலை, மீன்கள் என அவையெல்லாம் நீரில் ஜலக்கிரீடை செய்து வந்தன. தடாகத்தை சுற்றி நான்கு பக்கங்களிலும் தவத்தில் ஆழ்ந்த முனிவர்களின் ஆசிரமங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த வேளையில் ராஜாவின் வலது கண் துடித்தது. அதை நல் சகுனமாக கருதி மகிழ்ச்சியடைந்து குதிரையிலிருந்து இறங்கி அந்த தடாகத்தின் கரையில் அமர்ந்திருந்த முனிவர்களுக்கு நமஸ்காரம் செய்து அவர்கள் முன்னால் அமர்ந்தான். ஹே முனிஸ்ரேஷ்டரே! அந்த முனிஸ்ரேஷ்டர்கள் ராஜனை கண்டு, ஹே ராஜனே, உன்னை கண்டு அதீத ஆனந்தம் அடைந்தோம். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றார். அதற்கு ராஜா, ஹே ரிஷி சிரேஷ்டரே, தாங்கள் யார்? எதற்காக இந்த தடாகத்தை சுற்றி பர்ணசாலை அமைத்து குடிகொண்டு இங்கு வந்து இருக்கிறீர்கள் என்று வினவினான். முனிவர் அதற்கு, ஹே ராஜனே, இன்று குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு உத்தமமான சந்தான பாக்கியத்தை அளிக்கும் புத்திரதா ஏகாதசி நாளாகும். நாங்கள் விஸ்வதேவர்கள். இன்றிலிருந்து ஐந்தாவது நாள் மாசி மாத ஸ்நான நாள் ஆகும். அன்று இந்த தடாகத்தில் ஸ்நானம் செய்வதற்காக வந்துள்ளோம் என்றனர். இதை கேட்டதும் ராஜா, ஹே முனிஸ்ரேஷ்டரே, நானும் புத்திரபாகியம் இல்லாமல் வருந்துகின்றேன். நீங்கள் என் மீது இரக்கம் கொண்டு எனக்கு புத்திரபாகியம் அருளும் வரத்தை அளிக்க வேண்டும் என்றனர். முனிவர், ஹே ராஜனே, இன்று அற்புதமான புத்திரதா ஏகாதசி நாளாகும். நீ இன்று விதிப்படி ஏகாதசி விரதத்தை கடைபிடி. பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் கிருபா கடாட்சத்தால் உனக்கு நிச்சயம் புத்திரன் பிறப்பான் என்று அருளினார்.
முனிவர்களின் வர அந்த முனிவரின் வார்த்தைகளின்படி ராஜா அன்று ஏகாதசி விரதத்தை விதிப்படி அனுஷ்டித்து மறுநாள் துவாதசி அன்று விரதத்தை பூர்த்தி செய்தான். பிறகு அங்குள்ள முனிவர்களை நமஸ்கரித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தன் நாட்டிற்கு திரும்பினான். பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் திருவருளால் சில மாதங்களில் மகாராணி கர்ப்பம் அடைந்தாள். பிறகு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு உத்தமமான ஒரு புத்திரனை பெற்றெடுத்தாள். அந்த ராஜகுமாரன் வளர்ந்து அதி பராக்கிரமசாலியாகவும் நல்ல தனவானாகவும் யசஸ்வியாகவும் மக்களை நன்கு ரட்சிப்பவனாகவும் விளங்கினான். இவ்வாறு அருளிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா, ஹே அர்ஜுனா, புத்திர பாகியம் வேண்டுவோர் அவசியம் புத்திரதா ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். புத்திர பாகியம் அளிப்பதில் இதைவிட மேலான விரதம் வேறு எதுவும் இல்லை. எவர் ஒருவர் புத்திரதா ஏகாதசி மகாத்மியத்தை படிக்கிறாரோ, கேட்கிறாரோ அல்லது விதிபூர்வமாக ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கின்றாரோ அவர்கள் சர்வ நற்குணங்களும் கொண்ட உத்தமமான புத்திர ரத்தினத்தை பெறுவர். ஸ்ரீமன் நாராயணன் அருளால் விரதத்தை அனுஷ்டிப்பவர் மோட்ச பிராப்தியையும் அடைவர் என்று அருளினார். நன்றி. இந்த புத்திரதா ஏகாதசி விரதம் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு மட்டுமில்லாமல் ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி, பாவங்கள் நீக்கி புண்ணியம் சேர உதவும் ஒரு சக்தி வாய்ந்த விரதமாகும். இந்த நாளில் தீய எண்ணங்களை விலக்கி தூய்மையான மனத்துடன் இறைவனை முழு மனதாக நினைத்து வழிபடுபவர்களுக்கு குழந்தை வரம் மட்டுமின்றி மற்ற அனைத்து வரங்களும் கிட்டும் என்பது நம்பிக்கை. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.